அது நினைத்தது நடக்கின்றது.
அதாவது சின்ன வயசில் பார்த்தீங்கன்னாக்கா ரேடியோ பிரியர்கள் அதிகமாக இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரேடியோ ஒரு 2 வார்த்தை படிக்கிறதுக்குள்ளே நுப்பாட்டா பாண்டுறாங்க. அந்த சவுண்டு எங்களுக்கு, அது எங்களுக்கு ஆசையாக இருக்குது கேட்குறதுக்கு. எங்களுக்கு கேட்குறதுக்கு ஆசையாக இருக்குது, மக்களுக்கு வெறுப்பாக இருக்குது.
பிஜேபி கட்டகரும்பட்டி அந்த கட்டுக்குப்பா.
இந்த செகண்ட் ஷாப்பில் அந்த தூசி படைஞ்சு போய் கிடக்கும். ஏன்னா அதோட வேல்யூ தெரியாது. அதை யாராவது கலைப்பொருட்கள் மேலே ஆர்வமாக இருக்கவங்க எடுத்தாங்கன்னா அதை எடுத்து பாதுகாத்து அதை சரி பண்ணி அதுக்கு உயிர் கொடுத்து அந்த மாதிரி பாதுகாக்கப்பட்ட பொருட்கள் தான் இங்கே பூராமே.
மாபெரும் இசை போட்டி தற்பொழுது நடந்து கொண்டிருப்பதால் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
என் பேர் வந்து மகேந்திரங்க. ஏன்டா இந்த மைக் செட்டுக்காரங்க மட்டும் ஏன் இந்த மாதிரி செய்கிறோம்டா, கொம்பு வடிவ குழாயை வந்து இதை வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ஞ்சது. அந்த காலத்தில் இதை வச்சு தான் மக்கள் வந்து ஒரு ரசனையாக கேட்டு ஓடிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வர வர இது இரைச்சல் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் கோர்ட்டு என்ன பண்ணிருச்சு, தடை பண்ணிருச்சு. இந்த இது பொருளை வந்து பயன்படுத்துறது மாதிரியாக இருக்கணும், மக்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு திருவிழா மாதிரி இசை திருவிழா, யார் நல்லா குவாலிட்டியாக போடுறாங்க, யார் சத்தமாக போடுறாங்க அப்படின்னு ஒரு நடுவரை நியமனம் பண்ணி வருஷத்துக்கு ஒரு 4 முறை 5 முறை வந்து இப்போ காட்டு பகுதியில் போய் வச்சு நடத்திட்டுருக்கோம்.
செக் பண்ணியாச்சா?
என் பேர் ராமநாதன். மைக் செட்டு பேர் வந்து கீதம் ரேடியோஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மைக் செட்டு போட்டி வந்து ஒரு 20 வருஷமாக நடக்குது. திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், எல்லா மாவட்டத்துலேருந்தும் இங்கே இந்த இசை போட்டிக்கு எல்லா ரேடியோவுமே வருது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ 200 mic set வந்துருக்கு. 100 ஜோடியாக பிரிச்சுருவாங்க. ரெண்டு ரெண்டு ரேடியோவும் 100 ஜோடியாக பிரிச்சுருவாங்க. 2 ரேடியோவுக்கு வந்து 3 பாட்டு கொடுப்பாங்க. 3 பாட்டு. அந்த 3 பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 2 பாட்டு ஜெயிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 250 மீட்டருக்கு அங்கிட்டு ஒரு நடுவர் உட்காந்துருப்பார். அவருக்கு கேட்கணும் எந்த ரேடியோ சுத்தமாகவும் தெளிவாகவும் கேட்குதோ அந்த ரேடியோவுக்கு வந்து வெற்றி. இதில் வந்து ஃபஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டு ஒவ்வொரு ரவுண்டாக ஜெயிச்சுட்டு போகணும். கடைசியில் 4 ரேடியோ எது மிச்சம் இருக்கோ அதுக்கு பரிசு. அதை கொண்டு போய் கடையில் வச்சோம்னா சின்ன பையன் ஒரு 1 2 3 4 5 6 இப்போ ஒன்று புதுசாக ஆகிருக்காங்கடா அப்படி சின்ன பையன் கூட ஒரு அந்த கடையில் போய் வைக்கும்போது அவங்களுக்கு கூட ஒரு ஆசையாக இருக்குது.
ஒளிபரப்பப்பட்ட 2 பாடல்களில் கல்யாண சாப்பாடு போடவா என்ற பாடலுக்கு ஒரு பாயிண்ட் வழங்கப்படுகிறது. ஆட்சி பாப்பாவட்டி ஒரு பாயிண்ட்.
நாங்கள் இதில் முக்கியமான ரெக்கார்ட்ஸ் மட்டும்தான், அதாவது வால்யூம் உள்ள பாடல் மட்டும்தான், டிஎம்எஸ் குரல் உள்ளதை மட்டும்தான் வச்சுருக்கோம். இப்போ சிடி பிளேயர் லேட்டஸ்ட்டு நிறையா வந்துருச்சு. இவங்க அன்னைக்கு போட்டது வந்து இந்த ஒரிஜினல் குவாலிட்டி இந்த ரெக்கார்ட்லேருந்து தான் எடுத்தாங்க. இதிலிருந்து தான் மருவி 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 இன்றைக்கி சிடி இப்படி வெளியேறி போயிருக்கு. இது வந்து ஒரிஜினல். அதனால தான் நாங்கள் இன்னும் இந்த பழமையை வச்சு ஓட்டிகிட்ருக்கோம்.
1 2 3.
இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு பென் டிரைவில் பாட்டு ஏற்றணும்னா ஒரு 30 ரூபா 50 ரூபா கூட ஏற்றிக்கலாம், நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த இசைத்தட்டு அன்னைக்கே கிட்டத்தட்ட வந்து 10 ரூபா 30 ரூபா 50 ரூபா. நான் சொல்கிறது வந்து 60 20 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அந்த காலத்தில் பாடின டிஎம்எஸ் ஐயா, சுசீலா அம்மா, சீர்காழி கோவிந்தராஜன் அந்த இசைத்தட்டில் பாடின பாட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அந்த இனிமையாக கேட்குறோம். அந்த பொருட்கள் பயன்படாமல் குப்பையில் போச்சுன்னா எப்படி இனிமையாக நீங்கள் கேட்பீங்க? அப்போ அதை பாதுகாக்கணுமே, அதுக்கு ஒரு வேலையை உருவாக்கணுமே, அதுக்காக தான் இந்த போட்டி நடத்துகிறோம்.
இப்போ mic set போட்டி நடக்கு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து எங்கள் அப்பா வாங்கி வச்சிருப்பார் அந்த kuzhai. அன்றைக்கி 1000 ரூபா, 1500, 1000 ரூபாய்க்கு ஒரு mic set 1000 ரூபா தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த kuzhai மட்டும் 3 லட்ச ரூபாய்க்கு போகுது. இப்போ என் ரேடியோ kuzhai வந்து பரிசு வாங்கிருச்சுன்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட்டு ப்ரைஸோ செகண்ட் ஏதோ பரிசு வாங்கிருச்சுன்னு வச்சுங்களேன், என் kuzhai 5 லட்ச ரூபாய்க்கு கேட்பாங்க. ஆனால் நம்மளும் கொடுக்க மனசு வராது.
இந்த போட்டி இல்லைன்னா கலைப்பொருட்கள் கண்டிப்பாக ஆபத்து இருக்க தான் செய்யுது. இன்றைக்கி ஒரு காலத்தில் தூக்கி வீசப்பட்ட இசைத்தட்டுகள் வந்து எடுத்து பாதுகாக்கப்படுது. இது ஒரு நல்ல வேலையை உருவாக்கி வச்சுருக்கோம்.
என் பொருளுடைய திறமையை காமிக்கிறதுக்கு, பொருளினுடைய திறமை என்கிட்ட இந்த மாதிரி வச்சுருக்கேன் பார்த்துக்குங்க அப்படின்ட்டு எங்களுக்குள்ள ஒரு நட்பு ஆசை. எங்களுக்கு வந்து ஒரு நட்பு ஆசை தான். பாருங்கள், ஒரு ஒரு இதுக்குமே 1000 ரூபாய் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டுவான். பழையபடிக்கு வண்டி வாடகை பிடிக்கணும். டயப்ராம் வந்து ஒரு டயப்ராம் வந்து 22 ரூபாயிலேருந்து 30 ரூபா 35 ரூபா வரைக்கும் இருக்குது. இப்படி பார்த்தா நம்மளுக்கெல்லாம் கை நட்டம் தான். இதனால் எங்களுக்கு லாபம் இதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் இதை பயன்படுத்துகிறோமே என்ற ஒரு சந்தோஷம்.